வணக்கம். விருச்சிக ராசி பலன்கள் பார்க்கலாம். விருச்சிகம் வந்து பார்த்தீங்கன்னா விசாகம் நாலு பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரைக்கும் செவ்வாயை ராசிநாதன் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு வந்து உங்களுடைய கிரகநிலைகளை வைத்து பார்க்கும்போது நீங்கள் வந்து பொறுமையுடன் எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் அனைத்தும் முழுமையாக நடைபெறும். உங்களோட ப உங்களை வந்து பகடக்காயாக பயன்படுத்தி வந்த உற்றார் உறவினர்கள் உள் மனதை புரிந்து கொண்டு அவர்களிடமிருந்து விலகிவிடும் சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் அருகிலேயே இருந்து சதி செய்தவர்கள் வந்து ஓடி ஒளிவாங்க. அரசாங்கத்தில் உங்களின் நியாயமான கோரிக்கைகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். காத்திருந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டும். நெடுநாளாக இழுபறியாக நடந்து வந்த வழக்கெல்லாம் சற்றுன்னு முடியும். அடுத்து குடும்பம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குடும்பத்தில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து வரலாம். ஆனாலும் உங்கள் சாமர்த்தியமான செயல்கள் அனைத்தையும் சமாளிப்பீர்கள். இல்லத்தில் களவு போன பொருள் எல்லாமே திரும்ப கிடைக்கும். இயல்பான காரியங்களை கூட மாற்று வழியில் சிந்தித்து செயல்படுத்துவீங்க. உங்களோட தோற்றத்தில் பொலிவும் நடையில் மிடுக்கும் இருக்கும். உங்கள் சகோதர சகோதரிகள் தக்க சமயத்துல உதவிக்கரம் நீட்டுவாங்க. புதிய மந்திரங்கள் வந்து கற்பீர்கள். குடும்பத்தில் நல்ல பெயர் வாங்குவீங்க. இல்லத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். உங்களோட தெய்வ பலத்தால் சோர்வடையாமல் பணியாற்றுவீர்கள். மற்றபடி எல்லா எல்லாருக்கும் வந்து எவருக்கும் உங்கள் பெயரில் பணம் வாங்கி தர வேண்டாம். மேலும் அவசியான அவசியமான பயணங்களையே சொல்ல மேற்கொள்ளவும். புதிய நண்பர்களை ஓரளவுக்கு மேலே நம்ப வேண்டாம். பொது காரியங்களில் ஈடுபட மனம் வந்து துடிக்கும். சமுதாயத்தில் வந்து உயர்ந்தவர்களுடன் இணக்கமாக பழகுவீங்க. சிலருக்கு வந்து சிலருக்கு வந்து ரியல் ரியல் எஸ்டேட் கூட வந்து துறைகள் மூலம் ரொம்ப ஆதாயம்லாம் கிடைக்கும். அடுத்தது ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களை வாட்டிய உடல் உபாதைகளும் நீங்கிடும். மனப்புழுக்கத்திலிருந்து விடுபட்டு நிம்மதியாக சுவாசிப்பீர்கள். மனதில் இருந்த இறுக்கமான சூழ்நிலை எல்லாமே மாறிடும். அதாவது ஆரோக்கியம் நல்லா தான் இருக்கும். அடுத்து பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது எதிர்பார்த்த பொருளாதார முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஆனாலும் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க. அதனால அது வந்து பார்த்திங்கன்னா சமாளிச்சுக்கணும். நீங்கள் சமாளித்து வந்து பார்த்திங்கன்னா அது அது தவிடுபடியாக ஆக்கிடணும். அடுத்து உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா உத்தியோகஸ்தர்கள் வந்து அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகளோட ஆதரவு வந்து குறைவாக இருப்பதால் அவர்களை அனுசரித்து நடந்து கொள்ளவும். சக ஊழியர்களிடம் உங்கள் மனதில் உள்ளவற்றை கூற வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு சொல்ல நிலைக்கு இருப்பதே சிறப்பு. மற்றபடி அலுவலக ரீதியாக அலுவலக ரீதியாக பயணங்களால் நன்மை உண்டாகும். உங்கள் திறமையில் குறைவே ஏற்படாது. அடுத்து வியாபாரிகளுக்கு என்ன அப்படின்னு சொன்னால் வியாபாரிகள் முயற்சிகளுக்கு ஏற்ற லாபம் வந்து கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிரமங்கள்லாம் குறையும். தடை ஏற்பட்டாலும் அனைத்து செயல்களும் வெற்றி பெறும். வாடிக்கையாளர்களை தவிர புதிய திட்டங்கள் வந்து தீட்டுவீங்க. பெரிய முதலீடுகள் தொழிலை வந்து விரிவுபடுத்த நினைக்க வேண்டாம். இருப்பதை நேர்த்தியாக செய்து முடிப்பதே சிறப்பு. புதிய கடன்லாம் அதிகரிக்காம பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து பெண்மணிகள் விருச்சிக ராசியில பிறந்த பெண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கணவனுடன் ஒற்றுமை சுமாரா ஒற்றுமை வந்து இருக்கும். ஆனாலும் கணவர் வழி உறவினர்கள் பாசத்தோடு பழகுவாங்க. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்ளவும். சிலருக்கு வயிறு சம்பந்தமான உபத்திரவங்கள் வந்து ஏற்பட வாய்ப்புள்ளதால் உணவு விஷயங்களில் கவனத்துடன் இருக்கவும். தெய்வ வழிபாட்டை கூட்டிக் கொண்டு ஆன்ம பலம் வந்து பெறுங்கள். அடுத்து பணிபுரியும் பெண்கள் வந்து நிர்வாகத்திடமிருந்து தேவையான சலுகைகளை வந்து பெறுவாங்க. சேமிப்பு செய்து பணத்தை குடும்பத்தின் சுப செலவுக்காக பயன்படுத்துவாங்க. குடும்ப நிர்வாகத்தில் உள்ள பெண்கள் தங்கள் உறவினர்கள் மூலம் நன்மை அடைவார்கள். உறவினர்களின் பா பாச பிணைப்பு குடும்ப மேன்மைக்கு உதவிகரமாக இருக்கும். அடுத்து அரசியல்வாதிகள் பார்க்கும்போது அரசியல்வாதிகளுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். தொண்டர்களின் ஆதரவுடன் பதவிகளை தக்க வைத்துக் கொள்வீர்கள். மற்றபடி முக்கிய பிரச்சனையிலிருந்து வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டும். புதிய முயற்சிகளையும் தவிர்க்கவும். அரசியல்வாதிகள் மேலிடத்தில் அனுகூல செயல்பாட்டை தேவையான நேரத்தில் தடையின்றி பெறுவாங்க. பிறருக்காக நடத்தி தர வேண்டிய பணிகள் இந்த வருஷம் வந்து நடக்கும். அடுத்து ஆன்மீக எண்ணங்கள்லாம் மனதில் வந்து ஊற்றெடுப்பதால் தெய்வ காரியங்களை விருப்பத்துடன் செய்வீர்கள். அடுத்தவர் செலவில் நீங்கள் உங்கள் தேவைகளை எதையும் பூர்த்தி செய்ய மாட்டீங்க. மேலிடம் எல்லா வகையிலும் உங்களுக்கு துணை நிற்பார்கள். எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் போயிடுவாங்க. அடுத்து கலைத்துறையினர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கலைத்துறையினர் வந்து உழைப்புக்கேற்ற பலனடைவாங்க. உழைப்பே உயர்வு அப்படின்ற ரீதியில பணியாற்றுவாங்க. ஒப்பந்தங்களை சரியான நேரத்தில் முடித்து கொடுத்தாலும் பணவரவுக்கு தாமதம் ஏற்படலாம். ஆனாலும் ரசிகர்களின் உச்சமா உற்சாகமான ஆதரவு உங்கள் மனவருத்தத்தை குறைக்கும் மருந்தாக அமையும். வரவேற்புகள் குறைந்தாலும் நிலைமை போக போக மாறிடும். சினிமா, நாடகம், சின்ன திரை ஆகியவற்றில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடிகர் நடிகைகள் தங்களுக்குள்ள திறமையை நன்கு வளர்த்துக் கொள்வார்கள். புதிய வாய்ப்புகளையும் நிறைந்த பொருளாதாரத்தையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை நடத்துவாங்க. அடுத்து மாணவ மாணவ மணிகள் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்புக்கேற்ற மதிப்பெண்களை பெறுவார்கள். கடுமையான உழைத்து படிக்கும் மாணவர்கள் சாதனை புரிவாங்க. பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். வெற்றி பெறுவீர்கள். நடனம், இசை பயிற்சி பெறும் மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் பயின்று தேர்ச்சி பெறுவாங்க. சிவில், ஓவியம் சம்பந்தப்பட்ட பயிற்சி மாணவர்கள் புதிய யுக்திகளை அறிந்து நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். அடுத்து மோட்டார் வாகனம், படகுகள், விமானம் ஓட்டுவதற்கான பயிற்சி பெறும் மாணவர்கள் வேலைவாய்ப்பு பெறுவார்கள். கல்வி செலவுக்கு தேவையான பொருளாதார தேவைகள் எளிதாக வந்து கிடைக்கும். அடுத்து விசாகம் நாலாம் பாதம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஆண்டு வாழ்வு வளப்பெறும். துணிச்சலாக காரியங்களை ஈடுபடுவீங்க. நியாயமாகவும் நேர்மையாகவும் எல்லா காரியங்களையும் செய்து முடிப்பீங்க. வாழ்க்கையில நல்ல திருப்பம் ஏற்படும். பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். படி ஏற்படும்படியான காரியங்கள்லாம் நடக்கும். அடுத்து ஆன்மீகத்துல வந்து நாட்டம் உண்டாகும். மன தைரியம் அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். தொழில் வியாபாரம் வந்து திருப்திகரமாக நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். சிலருக்கு எதிர்பார்த்த பண உதவி எல்லாம் கிடைக்கும். அடுத்து அனுஷ நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு குடும்பத்தில் சந்தோஷமான நிலைதான் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள்லாம் கிடைக்கும். பிள்ளைகள் மனம் மகிழும்படி தேவையான பொருளை வந்து வாங்கி கொடுப்பீங்க. விருப்பங்கள் கைகூடும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். மனமகிழும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். வேலை நிமித்தமாக வெளிநாட்டிற்கு பயணம் செல்ல வேண்டி வரலாம். உங்கள் திறமைகளுக்கு அங்கீகாரம்லாம் கிடைக்கும். அடுத்து கேட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பூமி சம்பந்தமான துறையினருக்கு லாபம் உண்டாகும். விற்பனை அதிகரிக்கும். மேலிடத்தின் ஆதரவை பெறுவீர்கள். அதனால் முழு பலனையும் அனுபவிக்க இயலாத அளவுக்கு மற்றவர்களால் சிறு குறுக்கீடும் தோன்றும். மனம் தளராமல் எதிரிகளை சமாளிப்பீர்கள். கடினமான வேலைகளையும் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. புதிய பொறுப்புகளையும் பெறுவீங்க. பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். கவனமாக பேசுவது அவசியம். உங்களின் யதார்த்தமான வார்த்தைகள் பூதாகரமான பிரச்சனைகளை கூட உண்டாக்கலாம். அதனால கேர்ஃபுல்லாக பேசணும். அடுத்து பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று ஒன்பது முறை வலம் வரவும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு ஒன்பது. நன்றி, வணக்கம்.